கடந்த ஆண்டில் ஐந்து மாநிலங்களில் ஏற்பட்ட புயல் வெள்ள பாதிப்புகளுக்காக மத்திய அரசு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ள நிலையில் தமிழ்நாடு கேட்ட நிதி ஒதுக்கப்படவில்லை. ஆந்திர பிரதேசம், நாகாலாந்து, ஒடிசா, தெலங்கானா, திரிபுரா மாநிலங்களில் கடந்த ஆண்டு மழை வெள்ளம், நிலச்சரிவு, புயல் உள்ளிட்ட இயற்கை பேரிடரால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்ய மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் உயர்மட்ட குழு ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி அதிகபட்சமாக ஆந்திராவுக்கு அறுநூற்று எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நாகாலாந்துக்கு நூற்று எழுபது கோடி ரூபாய், ஒடிசாவுக்கு இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய், தெலங்கானாவுக்கு இருநூற்று முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் மற்றும் திரிபுரா மாநிலத்துக்கு இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மாநில பேரிடர் நிதியாக இருபத்தி ஏழு மாநிலங்களுக்கு பதினெட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாயையும் தேசிய பேரிடர் நிதியாக பதினெட்டு மாநிலங்களுக்கு நான்காயிரத்து எண்ணூற்று எட்டு கோடி ரூபாயையும் ஒதுக்கியுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு கேட்ட நிதியை மத்திய அரசு ஒதுக்காதது ஏமாற்றத்தை அளித்துள்ளது. கடந்த ஆண்டு ஃபெஞ்சல் புயலால் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பெரும் சேதங்களை சந்தித்தன. பாதிப்புகளை எதிர்கொள்ள தமிழ்நாடு அரசு முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறு கோடி ரூபாய் நிதியை கோரியிருந்தது. தொடர்ந்து வெள்ள பாதிப்புகளை மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். இதனையடுத்து தமிழ்நாடு மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு கோடியே எண்பது லட்சம் ரூபாயை ஒதுக்க மத்திய உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்தது. இது மாநில பேரிடர் நிதிக்காக மத்திய அரசின் பங்குதான் என்றும் அதுவும் தாமதமாகத்தான் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியிருந்தார். இந்நிலையில் தற்போது வெளியிட்டுள்ள அறிவிப்பிலும் தேசிய பேரிடர் நிதியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு எந்த நிதியும் கூடுதலாக ஒதுக்கப்படவில்லை. தமிழ்நாடு கோரிய நிதியை மத்திய அரசு ஒதுக்காத நிலையில் தொடர்ந்து தமிழ்நாட்டை மத்திய அரசு வஞ்சிப்பதாக நியூஸ் எயிட்டின் செய்தியாளரின் கேள்விக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார்.
எஸ்டிஆர்எஃப் ஃபண்ட்லேருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாயும் நம்ம கேட்டது கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் கேட்டோம். நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் ஒதுக்கியிருந்தாங்க. மீண்டும் வலியுறுத்தி கேட்டிருக்கிறோம். தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் தமிழ்நாட்டு மக்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.